ஹலோ மக்களை, Sandhya ragam சீரியலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். தனாவோட சந்தோஷத்துக்காக கதிர் ஏஜென்சியை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு ஓனர் ஆகலான்னு நினச்ச நம்ம கதிரையோ அவங்க பிஸ்னஸ் பார்ட்னர் பழைய மாதிரி நீங்கள் கேஸ் சிலிண்டர் டெலிவர் பண்ணக்கூடிய செக்ஷனை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட கதிரோ ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இது தெரியாத நம்ம தனாவும் அடுத்த நாள் ஏஜென்சி ஓனரான நீங்கள் இவ்வளோ நேரம் தூங்கலாமா, எழும்புங்கன்னு சொல்லவும் நம்ம கதிர் யார்கிட்ட கோபத்தை காட்டுறன்னு தெரியாமலே எப்போவுமே அன்பா பேசுகிற கதிரோ தனா மேலே ஃபர்ஸ்ட் டைம் கோவப்படுறாங்கன்னே சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தது தான் பார்த்தீங்கன்னா ஜானகி மேலே ரொம்ப கோபமாக இருக்க ரகுராமோ என் வார்த்தைக்கே மதிப்பில்லை, அப்புறம் நீ கட்டின கயிறு மட்டும் நான் எனக்கு கட்டிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கையில் இருக்க கயிறையும் கலத்தி ஜானகியோட ஃபேஸ்லேயே தூக்கி எறிஞ்சிடுறாங்க. இதை பார்த்த ஜானகியோ அவ்வளோ வருத்தப்பட்டு அழுறாங்க. உங்களுக்கு ஏன் மேலே கோபம் இருக்குன்னா பரவாயில்ல, அதுக்கு நீங்கள் இந்த கயிறை மட்டும் அவுக்காதுங்க, தயவு செய்து இதை கெட்டிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் கேட்கக்கூடிய மனப்பக்குவத்தில் ரகுராம் இல்லைன்னு சொல்லிடலாம். ஜானகிக்கும் ஒரு பக்கம் ரொம்பவே பயமாக இருக்குது. அவங்க அப்படியே மாயா கிட்ட வந்து, நான் ஏற்கனவே கோவில் போகும்போது அங்கே உள்ள சாமியார் ஒருத்தங்க வந்து இவங்க குடும்பத்தில் உள்ள ஆம்பளைக்கெல்லாம் ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுது, அதனால் இந்த அமாவாசை வரைக்கும் இந்த கயிறை யாரும் அவுக்காத்த மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு வேற சொன்னாங்க. ஆனால் எனக்கு ஏதோ ரொம்ப பயமாகவே இருந்துகிட்டே இருக்குது. உங்கள் பெரியப்பா கிட்ட எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. அன்னைக்கு புவனேஸ்வரி கோவிலில் வச்சு தனா கதிரை உங்களுக்குன்னு யார் வருவா, நீங்கள் எல்லாம் யாரும் இல்லாத அனாதை தானேன்னு சொன்னதெல்லாம் உங்கள் பெரியப்பா கிட்ட சொல்லி புரிய வைக்கலான்னு பார்த்தா நான் சொல்கிறத காது கொடுத்து கேட்கக்கூடிய நிலைமையில கூட அவர் இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க நம்ம ஜானகி. அதை கேட்ட மாயாவும், பெரியம்மா நீங்கள் எதுக்கெல்லாம் வருத்தப்படாதுங்க, எல்லாம் சீக்கிரமாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போதே நம்ம தனாவும் கால் பண்ணுறாங்க. தனாவும் அவங்க அம்மா கிட்ட, அம்மா எதுவும் பிரச்சனை இல்லையே, அப்பா நீ இங்கே வந்ததுக்கு ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. ஜானகியும் ரகுராம் பண்ணது தெரிஞ்சா எப்படியும் தனா வருத்தப்படுவாளேன்னு சொல்லிட்டு அதை பற்றி எதுவுமே சொல்லாம தனா இங்கே எதுவுமே பிரச்சனை இல்லை, எப்படி உங்க அப்பாவை சமாளிச்சிட்டேன்னு பொய் சொல்லிடுறாங்க. அதை கேட்டோன்னே தனாவும் கதிரும் சரி எப்படியோ அம்மா தப்பிச்சிட்டாங்கன்னு நினச்சிடுறாங்க. ஜானகியும் கதிர்கிட்ட, நீங்கள் புதுசாக ஒரு ஏஜென்சி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, இப்போ முன்னாடி மாதிரி இல்லை, ஒரு ஓனர் ஆயிட்டீங்க, இனிமே உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அதே சமயத்தில் கதிர் ஏஜென்சியோட இன்னொரு பிஸ்னஸ் பார்ட்னரும் கதிர்கிட்ட வந்து, நான் இந்த ஏஜென்சி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிறைய ரூபா போட்டிருக்கேன், நீ அஞ்சு லட்சம் தானே போட்டிருக்க, இன்னொரு அஞ்சு லட்சம் கொஞ்ச நாள் கழித்து தருவேன்னு சொல்லியிருக்க, அது வரைக்கும் நான் அக்கௌண்ட் பற்றினதை பார்த்துக்கிறேன், நீ வந்து இந்த சிலிண்டர் கேஸ் டெலிவரி பண்ணுறத எல்லாத்தையும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு நம்ம கதிரும் ஏதாவது ஆள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களும் உனக்கு ஏற்கனவே இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது தானே, அதனால நீயும் சேர்ந்து அதை பண்ணுன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டு நம்ம கதிரும் அப்படியே ஆடி போயிடுறாங்க. இதனால தானே ஏற்கனவே நம்ம தனாவோட அப்பா கூட பிரச்சனை வந்தது, இப்போ என்னடானா திருப்பியும் அதே ஒர்க்கை பண்ண சொல்கிறானே, இது சரியில்லையே. மறுபடியும் நம்ம கேஸ் சிலிண்டர் டெலிவரி பண்ணுறத தனா மட்டும் பார்த்துட்டா ரொம்ப வருத்தப்படுவாளேன்னு மனசுக்குள்ள அவ்வளோ ஆயிரம் குழப்பத்தோட இருக்காங்க நம்ம கதிர். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எதுவும் தெரியாத தனாவும் கதிர் இன்னும் தூங்கிட்டு இருக்கானே, ஏஜென்சி போகிறதுக்கு டைம் ஆயிட்டு, சரி அவனை எழுப்பலான்னு சொல்லிட்டு எவ்வளோ ட்ரை பண்ண போகிறோமோ கதிர் எழும்புற மாதிரி இல்லை. கதிரை எப்படியாவது தூக்கத்துலேருந்து எழுப்பணுமேனு சொல்லிட்டு நம்ம தனாவும் ஃபேன் ஆஃப் பண்ணி பார்க்குறாங்க. அப்படியே மிக்சியை சவுண்டாக போட்டு பார்க்குறாங்க. அது எதுவுமே கேட்காத மாதிரி கதிர் தூங்கிட்டே இருக்காங்க. ஏஜென்சி ஓனர் இவ்வளோ நேரம் தூங்கலாமான்னு சொல்லிட்டு தனாவும் நம்ம கதிர் மேலே தண்ணி ஊற்ற போகிறாங்க. இது தெரிஞ்சு நம்ம கதிரோ ஏற்கனவே யார் மேலடா இந்த கோபத்தை காட்டலான்னு நினச்சிட்டு இருக்கும் போதே தனாவும் தண்ணியை ஊற்ற, எப்போவுமே நம்ம தனா கிட்ட அன்பை மட்டும் காட்டின கதிர் கொஞ்சம் கோபப்படுறாங்கன்னே சொல்லலாம். கதிர் கோபத்தை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த தனாவுக்கும் ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுது. எதுக்குடா இப்போ கதிர் இவ்வளோ கோபப்படுறான், பொதுவாக இப்போ கோபப்பட மாட்டானே, ஏதோ ஒரு பிரச்சனையா இருக்குமோ என்னவா இருக்கும்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. கதிரும் கொஞ்ச நேரத்தில் நம்ம தனா கிட்ட ஏதோ சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஆனால் அதையெல்லாம் நம்புற மாதிரி இல்லை நம்ம தனா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கதிர் ஏஜென்சியோட ஓனர் ஆயிட்டான்னு வயத்தெரிச்சல இருக்க பார்வதியும் எப்படியாவது தன்னோட ஹஸ்பண்டை பெரிய நிலைமைக்கு வரணும்னு யோசிக்கிறாங்க. அப்படியே பேங்க்லேயும் போய் கடன் வாங்கிடுறாங்க. சிவராமன் கிட்ட வந்து, என்னங்க நீங்கள் மட்டும் சும்மா இருக்கீங்களே, எல்லாரும் எவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்துட்டாங்க, இன்னும் நீங்கள் உங்கள் அண்ணன் சொல்கிறதே கேட்டுட்டு இருந்தா எப்போதான் பெரிய நிலைமைக்கு வருது அப்படின்னு கோபப்படுறாங்க. அதை கேட்ட சிவராமனும் இப்போ எதுக்கு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு எரிச்சலாகவும், பார்வதியும் நான் கொஞ்சம் ரூபா வச்சிருக்கேன், அதை வச்சு நம்மளும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்கிறாங்க. சிவராமனும் உனக்கு எப்படி இவ்வளோ ரூபாய் கிடைச்சதுன்னு கேட்கவும் பார்வதியும் நான் பேங்க்ல இருந்தா கடன் வாங்கினேன்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட சிவராமன் அவ்வளோ கோபப்படுறாங்க. எதுக்கு இந்த மாதிரிலாம் செய்கிற, உன்னை யாராவது இப்படி பண்ண சொன்னாங்களா, தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யாதுன்னு கோபப்பட்டு பார்வதியை முறைச்சி ஒரு அடியும் கொடுத்துட்றாங்கன்னு சொல்லலாம்.